யூனிக் கால் ஆஃபீஸுக்கும் யூனிக்கில் வேலை செய்கிற நண்பர்கள், டிரைவர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். என்னோட ஐடி வந்துட்டு 426. நான் வந்து ஒரு அவுட் ஸ்டேஷன் ட்ரிப்பில் இருக்கிறதுனால என்னால் யூனிஃபார்ம் போட முடியல. பட் ஆனால் நான் ஐடி கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளை நம்பி நமக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு ஃபேமிலி வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள சேஃபாக ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறது வந்து அது நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நீங்கள் வண்டி ஓட்டும் போது உங்களோட மைண்டை வேற ஒரு எண்ணங்களுக்கோ இல்லை வேற ஒன்று நினைக்கிறதுக்கோ உங்கள் மைண்டை வந்து நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வேற ஒரு நினப்பில் வந்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் அப்படி வேற ஒன்று நினச்சாலே உங்களோட கவனம் வந்து ரோட்டில் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால் ஒர்க்கிறதுக்கு வந்துட்டு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியாவோட ஆக்சிடென்ட்ஸ்லேயும் மூணே மூணு காரணத்தினால தான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடக்குதுன்ட்டு ஒரு சென்ஸ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஒன்று கவனக்குறைவு, ரெண்டாவது யதார்த்தமாக வந்துட்டு நம்ம ஓட்டுறது, மூணாவது வந்துட்டு ஓவர் ஸ்பீடிங். நம்பர் 1 வந்துட்டு கவனக்குறைவு ப்ளஸ் ட்ரிங்க் அண்ட் டிரைவ். நம்ம ட்ரிங்க் பண்ணாலே நம்மளோட மைண்ட் நம்ம கிட்ட இருக்காது. ஸோ ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ஈஸியாகவே நடந்துரும். ரெண்டாவது வந்துட்டு யதார்த்தம். இந்த ரோட்ல யார் வர போறா, நம்ம பேசாம 80 90 100ல கூட நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறதுனால ஆக்சிடென்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உருவாகும். மூணாவது வந்துட்டு ஓவர் ஸ்பீடிங். ஓவர் ஸ்பீடிங்னால ஏன் ஆக்சிடென்ட் நடக்குதுன்ட்டு உங்களுக்கே தெரியும். அதை நான் வந்து விவரிக்கணும்ன்ட்டு நான் வந்துட்டு சொல்லலை. நம்மளோட யூனிக் ஆஃபீஸில் என்னோட வயசுக்கேற்ற அனுபவத்திலேயே நிறையா டிரைவர்ஸ் வந்துட்டு நீ கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ இவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறதுன்ட்டு ஒரு சில பேர் நினைக்கலாம், நினைக்காம கூட இருக்கலாம். நான் வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஸ்டூடெண்ட். நான் வந்துட்டு நிறையா ரோட் ரூல்ஸ் வந்துட்டு நான் வந்துட்டு படிச்சிருக்கேன். அதில் ஒரு சில விஷயத்தை வந்துட்டு நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்ட்டு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, நமக்கு இப்போ நான் சொல்கிற விஷயத்தையும் நீங்கள் இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ரோட் ரூல்ஸையும் வந்துட்டு நீங்கள் கஸ்டமருக்கு வந்துட்டு நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒரு சில சேஃப்டியான விஷயங்கள் வந்துட்டு கஸ்டமர் செல்ஃப் டிரைவிங் பண்ணும்போது ஒரு கஸ்டமர் இல்லாமல் இன்னொரு கஸ்டமர், ஏதோ ஒரு கஸ்டமர் வந்து உயிரை காக்கிறதுக்கு கூட நீங்கள் சொல்கிற சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்துட்டு அவங்களோட உயிரை கூட காக்கலாம். அது நமக்கே தெரியாத ஒரு விஷயம். பட் ஆனால் அவங்களுக்கு யூஸ் ஆகும். என்னன்னா, ஒவ்வொரு ரோட்லேயுமே ஒவ்வொரு குறியீடுகள், ரெண்டாவது ரோடோட லைன்ஸ், இது எல்லாத்தையுமே சப்போஸ் உங்களுக்கு ஒன்று ரெண்டு தெரியலைன்னா தயவு செஞ்சு நீங்கள் வந்து அதை வந்து கூகுள்லையோ எதுலையோ போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி இதுக்கு இதுதான் அர்த்தம்ட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு 4 வே லேண்டில் வந்துட்டு சைடில் இல்லாமல் நமக்கு ஆப்போசிட்டில் வந்து ஜிக்ஸாகாக வந்துட்டு ஒரு லைன் வந்துட்டு போகும். அதாவது ஒரே கோடு ஒரு 6 கோடு, ரெண்டாவது ஒரு 4 அடி விட்டு மறுபடியும் ஒரு 6 கோடு, மறுபடியும் இன்னொரு 4 அடி விட்டு இன்னொரு 6 கோடு, அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்துட்டு பீட் சின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, அது வந்து நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இது வந்து நம்ம நைட் நேரத்தில் போகும்போது அந்த கோட்டுக்கு மேலே போனால் நம்மளோட தூக்கம் வந்துட்டு கலையும் அந்த மாதிரின்ட்டு வந்து சொல்றாங்க. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது அதுதான் சொன்னாங்க. பட் ஆனால் அதோட அர்த்தங்கள் வந்துட்டு அது கிடையாது. உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு யூட்டன் வருது, இல்லை கட் ரோடு வருது, இல்லை பெரிய ஒரு டேர்னிங் வருது, அந்த ஜங்ஷன் அதை வந்து எச்சரிக்கிறதுக்கு தான் அந்த கோடு வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த லைன் வந்துட்டு இதுதான் குறிக்கிறதுன்ட்டு வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியல. ஒரு சில பேருக்கு தெரியும், தெரியாமல் இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் உங்களோட ரோட் ரூல்ஸை வந்துட்டு நீங்கள் தாராளமாக அவங்க கிட்ட சொல்லுங்க. ரெண்டாவது, இந்த டூ வீலர், ஆட்டோ இதெல்லாமே ஃபோர் வே லேனில் போகும்போது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோட போகிறது வந்துட்டு நல்லது. ஏன்னா முக்காவாசி டூ வீலர்ஸ் வந்துட்டு ரைட்ல வண்டி வருதா லெஃப்ட்ல வண்டி வருதான்னு சொல்லாமல் அவங்க பேசாமல் இண்டிகேட்டர் போட்ட செகண்டே வந்துட்டு திரும்பிடுறாங்க. ஆனால் ஒரு ரூல் என்னன்னா, இண்டிகேட்டர் போட்டு நம்ம மிரர் பார்த்துட்டு பின்னாடி வண்டி வரலன்னா மட்டும்தான் திரும்பணுன்ட்டு ஒரு ரூல்ஸே இருக்கு. ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுங்க. இடம் பொருள் ஏவல் பார்த்துட்டு ட்ரைவ் பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்கள் ஒரு அவுட் ஸ்டேஷன் அந்த மாதிரி நீங்கள் போறீங்கன்னா மேக்ஸிமம் முன்னாடி ஒரு ஃபோர் கார்னர் வருது, இல்லை முன்னாடி ஒரு வண்டியே பிரேக் அடிக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு 50 மீட்டர், அந்த 50 மீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ் பிரேக்கிங் வந்துட்டு நீங்கள் வந்து தயவு செஞ்சு பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பிரேக்கிங் பண்ணுறதுனால உள்ள உட்கார்ற கஸ்டமர்ஸ்க்குமேவும் நீங்கள் பிரேக்கிங் பண்ணுறது வந்துட்டு எதுவுமே தெரியாது. ஸோ அவங்களுமே வந்துட்டு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக ஃபீல் பண்ணுவாங்க. நமக்கு பின்னாடி உட்கார்ற கஸ்டமர்ஸ் வந்துட்டு நம்ம சேஃபாக ஃபீல் பண்ணணும். அதுதான் ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவருக்கு உண்டான அழகு. அதை விட்டுட்டு நம்ம வந்து மரண பயத்தை காட்டி ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ப்ரொஃபஷனல் டிரைவிங்லேயே வந்துட்டு வராது. ஸோ நீங்கள் ஒவ்வொரு டைம் வந்து நீங்கள் கஸ்டமர் கார் எடுக்கும்போது நீங்கள் வண்டியில் இன்ஜின் ஆயில் இருக்கா, கூலண்ட் இருக்கா, பேட்டரியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் வந்துட்டு கரெக்டாக இருக்கா, சப்போஸ் எனக்கு இதெல்லாம் செக் பண்ண எனக்கு தெரியாது அப்படின்னா இப்போல்லாம் யூடியூப்ல நிறையவே வந்திருக்கு. நீங்கள் அதை ஒரு டைம் பார்த்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு டிரைவரால் மட்டும்தான் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்ட்டு சொல்லவே முடியாது. ஒரு மோட்டார்னாலையும் கண்டிப்பாக ஒரு ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு நடக்கும். நிறையா விஷயங்களை வந்து கஸ்டமருக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த சீட் பெல்ட் எப்படி ஒர்க் ஆகும், ஏன் வந்துட்டு சீட் பெல்ட் போட சொல்கிறாங்க, இந்த சீட் பெல்ட் வந்துட்டு நம்ம எப்போ சடனாக பிரேக் அடிக்கிறோமோ அப்போ தான் இப்படி ஒர்க் ஆகும். இப்போ இந்த ஸ்டக்காகி நிற்கிறதுக்கும் எனக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேரிங்க்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் தான் ஏர் பேக் ஓப்பன் ஆகிற டிஸ்டன்ஸ். ஸோ இந்த டிஸ்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆனாலுமேவும் கஸ்டமர் வந்துட்டு அதிகமான அடி இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன அடிகளோட வந்துட்டு வருவாங்க. ஸோ இதையுமே நீங்கள் வந்துட்டு தாராளமாக கஸ்டமர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு, ஒரு சில லக்ஸுரி கார்ஸ்லாம் நம்ம 120க்கு மேலெல்லாம் போகலாம், இதுதான் பிரேக் அடித்தா உடனே நிற்கும்ல அப்படின்ட்டாலும் நீங்கள் எந்த ஒரு வண்டியுமே சாதாரணமாக எடை போட வேண்டாம். ஏன்னா ஒரு இந்தியாவோட ரோடோட ஒரு காரோட கண்ட்ரோல் ஸ்பீடே வந்துட்டு 120 தான். ஸோ நீங்கள் 120க்கு மேலே போகிறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஞ்சர். எந்த ஒரு காராக இருந்தாலுமே ஒரு சடன்லி ஒரு ஆப்ஜெக்ட் வரும்போது கண்ட்ரோல் வந்துட்டு ஈஸியாக மிஸ் ஆகும். அதுக்காக நான் 120யில் போங்கன்ட்டு நான் சொல்ல கிடையாது. இடம் பொருள் ஏற்ற மாதிரி ஸ்பீடை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், கஸ்டமரோட மனசில் ஒரு சேஃப்டி ஜோனில் நம்ம வண்டி ஓட்டுறது வந்து நமக்கும் நல்லது, நம்ம பின்னாடி ட்ராவல் பண்ணுற கஸ்டமருக்குமே நல்ல விஷயம்.
தென் நீங்கள் நைட் நேரத்தில் வண்டி எடுக்கும்போது கண்ணாடியை வந்து ஒரு டைம் நல்லா நீங்கள் கழுவிட்டு வண்டி எடுங்க. ஏன்னா உங்களுக்கு வியூ வந்துட்டு கிளியராக கிடைக்கும். நீங்கள் கண்ணாடி கழுவாமல் வண்டி எடுத்தீங்கன்னா ஆப்போசிட் வர்ற லைட்டோட வெளிச்சம் வந்துட்டு நமக்கு நிறையா கிளார் அடிக்கும். ஒரு சில வண்டியில் வந்துட்டு லைட்டோட வியூ வந்துட்டு ரொம்ப கீழே அடிக்கும். ஹைபீம் போட்டாலுமே லைட்டோட வியூ வந்துட்டு ரொம்ப கீழே அடிக்கும். ஸோ அந்த மாதிரி வண்டியிலலாம் நீங்கள் ஒரு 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 60, 70, 80 அந்த மாதிரி ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு வந்துட்டு கண்ணோட வியூ வந்துட்டு நமக்கு கிளியராக கிடைக்காது. ஸோ அதனால் ஆக்சிடென்ட்ஸ் வந்துட்டு நிறையா நடக்கும். நான் லாஸ்ட்டாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம பண்ணுற ஒரு சின்ன தப்பு தான் இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு மறக்க முடியாத லெவலுக்கு கொண்டு போய் விடும். இது வந்து ஒரு ரோடோட ரூல்ஸில் ஒரு மிகப்பெரிய வாக்கியம் கூட சொல்லுவாங்க. அது ஏன்னா சப்போஸ் நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணுறதுனால நமக்கு பின்னாடி வர்ற ஒரு டிரைவரோ இல்லை எனி ஒன் ஃபேமிலியோ அந்த கார் வந்து நம்ம மேலே இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போய் ஆக்சிடென்ட் ஆகி உயிர் போகிற நிலைமையெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்டுங்க, இடம் பொருள் பார்த்து வண்டியை ஓட்டுங்க, ஒரு லெவலுக்கு மேலே ஸ்பீடு போகாதீங்க, கஸ்டமரை வந்து ஒரு சேஃப்டி ஜோன்லேயே வச்சுக்கோங்க. ஸோ அது உங்களுக்கும் நல்லது, கஸ்டமருக்கும் நல்லது. நான் இதுக்கு மேலே ரொம்ப பேசி போர் அடிக்க விரும்பலை. ஏன்னா எனக்கு தெரியாத விஷயங்கள் நம்ம ஆஃபீஸில் இருக்கிற நிறையா பேருக்கு தெரியும். நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நான் ஏதாச்சும் கரெக்டாக நல்லதாக பேசியிருந்தேன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. தென் வாழ்க வளமுடன்.